வணக்கம் மக்களே. நாலு டப்பாயில் டிராகன் பழம் நட்டிருந்தேனா, டிராகன் பழம் இந்த செடி நட்டு அதில் ரெண்டு இடத்துல நின்னதில் பூ வந்ததில் ஒன்றில் இங்கே ஒரு பூ 3 நாளைக்கு முன்னால் விரிஞ்சிருந்து, இது இன்னும் இதுக்கு முன்னாடி காய் வந்து காய்ச்சி பாருங்க, கலர் வந்தாச்சு. எப்படி நிற்கி பற்றியலா? இது ஒன்றா. இந்த டிராகன் கன்று தேவை உள்ளவங்க நாங்கள் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறதா இருக்கோம். ஒரு கம்புக்கு 100 ரூபா. 100 ரூபான்னா ஒரு முழம். பாருங்க, இப்படி நிறைய படர்ந்து வளர்ந்து நிற்கி பற்றியல. அதனால் கொஞ்சம் கேட்குறவங்களுக்கு கொடுக்கலான்னு, விற்பனைக்கு கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். தேவைப்பட்டவங்க சொல்லுங்கள். பற்றியலா? நம்பரோட மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு இந்த அனுப்பி தரலாம். இப்படி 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 ஒரு துண்டு 100 ரூபா. இப்படி தேவைப்பட்டவங்க சொல்லுங்கள். வணக்கம். பழம் பழுத்தாச்சு நான் நட்டிருந்ததில். இந்த தடவை ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி தான் நட்டேன். நட்டு அதிலே காய் வந்து பழம் வந்து பழுத்தாச்சு பார்த்துடுங்க. இங்கேயும் அண்ணா ஒன்றுக்கா நிற்கி, அண்ணா ஒன்று நிற்கி, அண்ணா ஒன்று நிற்கி. இந்த இடம் ஏகப்பட்ட பழம் டிராகனில் மட்டுமே அறுவடை பண்ணியிருக்கோம். வணக்கம்.